Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேப்பையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்டாகவும் இருக்கும், காரமாகவும், அதாவது ஸ்வீட்லெஸ்ஸும் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இதுக்கு நான் வந்து முழு கேப்பை தான் எடுத்திருக்கேன். கேப்பையை இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா தான் அதோட சத்துக்கள் வந்து நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். இது வந்து finger millet அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கேப்பையை வந்து ஒரு 8 மணி நேரம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம கேப்பை மாவு எல்லாம் டைரெக்டாகவே நமக்கு கிடைக்கும். அதை விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு அதில் இருக்கிற முழு பெனிஃபிட்ஸும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து கேப்பை, கேழ்வரகு, ராகி, finger millet இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கேப்பையில் வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. கேப்பை வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. அதாவது உடல் ஹீட்டை ரொம்ப என்ன செய்யும் அப்படின்னா கம்மி பண்ணும். வாரத்தில் ஒரு 2 வாட்டியாவது நம்ம இந்த மாதிரி கேப்பையை பால் எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டு வரணும். நம்ம வந்து கேப்பை மாவாக சாப்பிடக்கூடாது. கடையில் கிடைக்கிற ரெடிமேடாக இருக்கும்ல, அதை விட இந்த மாதிரி நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற முழு சத்துக்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் சூடு, உடல் பருமன் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கேப்பையை சாப்பிடுங்க அப்படி சொல்லுவாங்க. வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இந்த கேப்பை தான். இது வந்து பிபி கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடல் ஹீட்டை ரொம்ப அதிக அளவில் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த கேப்பைக்கு இருக்குது. இப்போ இந்த கேப்பையை நான் வந்து 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரியே தான். ஃபஸ்ட் டைம் நல்லா திக்னஸ் இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு திக்னஸ் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி வரும். ஆனால் அதில் வந்து நிறைய பால் கிடைக்கும் நமக்கு. தேங்காய் பால் மாதிரி இந்த கேழ்வரகுல வந்து அதிக அளவில் பால் கிடைக்கும் நமக்கு. அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திக்னஸ் கம்மியாக ஆக ஆக ரொம்ப தண்ணியாகிடுச்சு அப்படின்னா அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நம்ம ஏர்லி ஸ்டேஜில் ஒரு 6 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா இந்த கேப்பையை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஊற வச்சு இந்த மெத்தடில் என்ன செய்வோம் அப்படின்னா, அதாவது 6 மந்த்லேருந்து 12 மந்த்ஸ் இருக்கிற பேபிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுவோம். கேழ்வரகுல வந்து அதிகளவு சத்துக்கள் இருக்கிறதுனால சிறு குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக போன்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிக அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சின்ன பிள்ளைங்களுக்கு இது ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு கேழ்வரகு வந்து நல்லா கூழ் மாதிரியே காய்ச்சி சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு நல்லா எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். இந்த கேழ்வரகு கேப்பையெல்லாம் களி மாதிரி கிண்டி கொடுக்கலாம், பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா இந்த கேப்பையிலேருந்து பால் கிடச்சிருக்கு. இப்போ அதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு பேனில் அப்படியே ஊற்றிக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது.
அப்படியே அந்த பால் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கேப்பையில் பால் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மாவை விட இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கூழ் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம கேழ்வரகு ஊற மட்டும் தான் போடணும். அதுக்கப்புறமா அரைச்சி பால் எடுக்கிற வேலை மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி பால் எல்லாத்தையும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்க அப்படின்னா கட்டி பிடிச்சிரும், அடியும் பிடிச்சிரும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பாலை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து இனிப்பு சேர்க்கணும், ஒன்று இனிப்பு சேர்க்காம வேணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் ஒரே மெத்தட்லேயே செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையுமே நான் தனித்தனியாக வச்சுருக்கேன். பெரிய பேனில் இருக்கிறது வந்து இனிப்பு சேர்த்து செய்ய போகிறேன். சின்ன பேனில் இருக்கிறது வந்து இனிப்பு சேர்க்காம செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ இந்த கேழ்வரகுல வந்து அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு 2 வாட்டியாவது கண்டிப்பாக கிட்ஸுக்கு எல்லாமே கொடுக்கணும். நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணும். இந்த கேழ்வரகு இந்த மாதிரி கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய காலத்துலலாம் இந்த மாதிரி கேப்பை எல்லாத்தையும் தான் கூழ் காய்ச்சி சாப்பிட்ருக்காங்க. ரைஸை விட இந்த மாதிரி நம்ம ஒரு கூழ் காய்ச்சி ஒரு டைம் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் டைம் சாப்பிட்ற டயத்தில் இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கேப்பையை வந்து கஞ்சியாக காய்க்கலாம், கூழாக காய்க்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். ஆனால் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ அந்த ஸ்பூன் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேழ்வரகு எல்லாம் மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா பிசு பிசு தன்மை வந்துடும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நான் ரெண்டையுமே ஒரே டைமில் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் வந்து இனிப்பு சேர்க்காத சின்ன பேனில் வச்சுருக்கிறது வந்து இனிப்பு சேர்க்காம சால்ட்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதில் இந்த மாதிரி சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிப்பு சேர்க்க போகிறீங்க அப்படின்னா சால்ட்டு சேர்க்கக்கூடாது, இனிப்பு மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ சால்ட் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இந்த பசை மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த சைடு வந்து இனிப்பு சேர்க்காதது பாருங்கள். இதில் இன்னும் நான் இனிப்பு எதுவுமே சேர்க்கலை. இனிப்புக்கு வந்து நீங்கள் வந்து கருப்பட்டி சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேருங்க. கண்டிப்பாக ஜீனி சேர்க்காதீங்க. நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றோம்னு நினச்சி அதில் ஜீனியை சேர்த்து அன்ஹெல்த்தி ஃபுட்டாக ஆக்கிடுதோம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பசை மாதிரி நல்ல கன்சிஸ்டன்சி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நல்லா ஆக ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம வந்து சுகர் சேர்க்கக்கூடாது, ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருப்பட்டி, வெல்லம், இதில் ஏதாவது மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேருங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்றப்ப நீங்கள் வந்து அந்த ஒரு 10-20 ரூபா தான் இந்த நாட்டு சக்கரை எல்லாமே கூடுதலாக இருக்கும் சுகர்லேருந்து கம்பேர் பண்ணும்போது. அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் ஒரு கப் நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பாருங்கள், இப்போ கலர்ஸ் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகிடும்.
இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ எல்லாருமே ஓரளவு சுகரை நம்ம வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சோம். எல்லாருமே ப்ரௌன் சுகருக்கு மாறிட்டோம். இப்போ பாருங்கள், இது ஓரளவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நட்ஸ் என்ன வேணுமோ நீங்கள் அதில் வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோகோனட் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். அதுவும் ரோஸ்ட் பண்ணாமல் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் எந்த நெய் கீ எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஆயில் எதுவும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெறுமனையே தேங்காய் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். ஹெல்த்தியாக சாப்பிட்றத எந்த விதமான ஆயிலும் இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சதுனால அப்படி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா வெந்தால் தான் அந்த கேப்பக்களி கேப்பக்கூழ் மாதிரி இருக்கிறது எல்லாமே நல்லா சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இப்போ ரெண்டுமே ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ரெண்டுக்குமே சேர்க்க போகிறேன். இனிப்புக்கும் சேர்க்க போகிறேன், அந்த இனிப்பு சேர்க்காத கூழுக்கும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சேர்க்க போகிறேன். தேங்காவை நான் திருகி வச்சுருக்கேன். சிலர் வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணி சேர்ப்பாங்க. நான் அப்படிலாம் எதுவுமே சேர்க்கல, டைரெக்டாகவே சேர்த்துட்டேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நெய் கூட தேங்காவை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கேஷ்யூநட் நட்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் செய்யலாம். நான் அதில் எதுவுமே நெய்யெல்லாம் ரோஸ்ட் பண்ணாமல் அப்படியே இதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காவை மட்டும் ஜஸ்ட் நல்லா கிரேட் பண்ணி இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சூப்பரான கேப்பக்களி ரெடி ஆகிடுச்சு. இதிலே நான் இனிப்பு சேர்க்காததும் செஞ்சுருக்கேன். சிலர் வந்து இனிப்பு சேர்க்காம செய்கிறது அப்படிங்கிறதுக்காக சிலர் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக இனிப்பு சேர்க்காமையும் இது இன்னொரு பேனில் வச்சு செஞ்சது. அதுக்கும் தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேப்பக்கூழ் ரெசிபி இது. நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது கேப்பையை கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. ஆஃப்டர் டெலிவரி ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அவங்களோட போனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பேபியோட ஹெல்த்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். கிட்ஸுக்கு, அதாவது 6லேருந்து 12 மந்த்ஸ் இருக்கிறவங்களுக்கு தேங்காய் சேர்க்காம கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த கிட்ஸுக்கு கொடுக்க போது மட்டும் தேங்காய் சேர்க்காம அந்த தேங்காய் பாலும் சுகர் மட்டும் சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா தேங்காய் வந்து அவங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாது. அவங்களுக்கு செய்யும்போது மட்டும் தேங்காய் சேர்க்காம செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.